அடடே, அமெரிக்காவோட அடுத்த அதிரடி முடிவை பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்ரில் செம ட்விஸ்ட். என்னடா நடக்குதுன்னா, அமெரிக்க வெளியுறவுச் செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஒரு முக்கியமான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அதாவது, நாங்க பாகிஸ்தானோட உறவை மேம்படுத்த முன் வந்தாலும் இந்தியாவுடனான எங்க நட்பு அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது, அதை நாங்க விட்டு கொடுக்கவே மாட்டோம்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. ஆசியான் மாநாட்டுல ஜெய்சங்கரை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அறிவிப்பு வந்திருக்குன்னா இது சும்மா இல்ல. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு நெருக்கம் காட்டுவது இந்திய உறவை பாதிக்காதான்னு கேட்ட கேள்விக்கு, இந்தியா ஒரு முதிர்ச்சியான நாடு, அதுக்கு வெளியுறவுக் கொள்கைகள் தெரியும். நாங்க நல்லுறவில் இல்லாத நாடுகளிடமும் கூட இந்தியா நல்ல நட்பை பேணி வருதுன்னு ரூபியோ பெருமையா சொல்லியிருக்காரு. ரஷ்ய கச்சா எண்ணெய் விவகாரத்திலையும் இந்தியா பிற நாடுகளிலிருந்து கொள்முதலை அதிகரிக்க முடிவெடுத்துடுச்சுன்னு சாதகமா பேசியிருக்காரு. அமெரிக்காவின் இந்த தெளிவான நிலைப்பாடு சர்வதேச அரசியலில் இந்தியாவின் செல்வாக்கை காட்டுது. எங்க நட்பு அசைக்க முடியாததுன்னு அமெரிக்கா சொல்லியிருப்பது நமக்கு கூடுதல் பலம்தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.